இறையருள் நம் அனைவரும் மீதும் பொழிற்றுமாக. ரமலான் மாதத்துடைய நான்காவது நோன்பிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய அனைத்து செயல்பாடுகளையும் இறைவன் அங்கீகரித்து அதற்கான கூலியை தருவானாக. பொதுவாகவே நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் மறுமையிலே இறைவனிடத்திலே பதில் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். குறிப்பாக மரணத்தை பற்றி இறைவன் சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை சுவைத்தே வேண்டியவனாக இருக்கிறான். நீங்கள் அனைவரும் உங்களுடைய கூலியை மறுமை நாளன்று தான் முழுமையாக பெறுவீர்கள் என்று. மறுமை நாளில் நாம் செய்கின்ற அனைத்து நற்செயல்களுக்கும் ஒரு முழுமையான கூலியை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அதுபோல் மறுமை வருமா, நாம் மீண்டும் உயிர்ப்பிப்போமா என்ற கேள்விக்கு இறைவன் தன்னுடைய திருமறையிலே சுட்டி காட்டுகின்ற பொழுது, பூமி வறண்டு கிடக்கின்றது, அதில் நாம் மழையை பொழிய செய் செய்ததும் உடனே அது சிலிர்த்து செழிந்து வளர்ந்து விதவிதமான அழகிய தாவரங்களை முளைப்பிக்கச் செய்கிறது. இவை அனைத்திற்கும் காரணம் இதுதான். திண்ணமாக இறைவன்தான் உண்மையானவன், மேலும் அவன் யாவற்றின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கின்றான். இன்னும் மறுமை நாள் வந்தே தீரும், அதில் சந்தேகமில்லை என்பதற்காக இது ஒரு சான்றாகும் என்று இறைவன் தன்னுடைய திருமறை வசனை கூறுகிறார். அப்படி கண்டிப்பாக வந்து மறுமை வரும், மரணம் வரும், மறுமையில் நாம் மீண்டும் உயிர்ப்பிப்போம். அதில் நாம் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் இறைவனிடத்திலே பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இறைவன் தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகின்ற பொழுது, எவன் அணு அளவு நன்மை செய்திருக்கானோ அதற்கான அதனை அவன் கண்டு கொள்வான். மேலும் எவன் அணு அளவு தீமை புரிந்தானோ அவனும் அதனை கண்டு கொள்வான் என்று குறிப்பிடுகிறார். நன்மை செய்தாலும் அதற்கான கூலி உண்டு, தீமை செய்தாலும் அதற்கான கூலி உண்டு. அந்த அளவு ஒரு அணு அளவாக இருந்தாலும் சரிதான் என்று இறைவன் சொல்கிறான். அதே போல் வந்து மறுமை நாள் கண்டிப்பாக உண்டு. நாம் மரணம் அடைந்த பிறகு மூன்று விஷயங்களை தொடர்ந்து நமக்காக வரும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனிதன் இறக்கும்போது அவனுடைய செயல்கள் முடிவடைந்து விடுகின்றன. ஆனால் மூன்று வகையான செயல்களை தவிர என்று சொல்லி மூன்று வகையான செயல்களை சொல்கிறார்கள். தொடர்ந்து நீடித்து பயன் தரும் நிலைத்த நல்லறம் எதுவனும் ஆற்றிவிட்டு செல்வது. இரண்டாவது, மக்கள் பயன்பெறும் வகையில் கல்வியை அளித்துவிட்டு செல்வது. மூன்றாவது, அவனுக்காக இறைஞ்சிய வண்ணம் இருக்கும் நற்குணமுடைய பிள்ளைகளை உருவாக்கி விட்டு செல்வது. இந்த மூன்று வகையான செயல்கள் மட்டுமே அவன் இறந்த பின்னரும் அவனுக்கு நற்கூலி கிடைத்து கொண்டே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அந்த வகையில் நாம் கண்டிப்பாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய செயல்களை அமைத்து கொண்டால் அந்த செயல்கள் எல்லாம் நற்செயலாக மாறும். அந்த நற்செயல்களின் வாயிலாக இறைவனிடத்திலே கூலி பெறக்கூடியவர்களாக, வெகுமதியை பெறக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். வல்ல இறைவன் இந்த ரமலான் மாதத்திலே நாம் அதிக அதிகமாக நற்செயலை செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.